குழந்தைகளுக்கும் இது புரியாது அப்படிங்கிறதுக்காக இல்லை. சொல்ல வேண்டிய விதத்துல நாம சொன்னோம்னா, குழந்தைகள் வளரும் பொழுதே இந்த வாசலை தூய்மையான வாசலாக வைத்துக் கொள்வாங்க. வந்ததை எடுத்து அது தேவையானதை உள்ள வச்சுட்டு தேவையில்லாததையெல்லாம் எடுத்துடவும் கத்துக்கணும். நம்ம எல்லோரும் அழகாக இருக்கணும், அழகா ரெப்ரசன்ட் பண்ணணும், இதை தானே ஆசைப்படுறோம். நம்முடைய வாழ்க்கை ஏதோ ஒரு இடத்துல ஆரம்பிக்குது பாருங்க. அதே போல எல்லாவற்றிற்கும் ஒரு இடம் முக்கியமானது எது? அதான் என்ட்ரி அப்படின்னு சொல்றோம் பாருங்க, வாசல். அந்த வாசல்ல நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு வீடுன்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த வீட்டுக்கு வாசப்படி ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பத்தி கண்டுக்கிட்டதே கிடையாது. இன்னைக்கு வாசப்படி எல்லாம் ஏதேதோ மாதிரி மாறி வந்துருக்கு. முற்காலங்களெல்லாம் பார்த்தோம்னா, அதுல வந்து மஞ்சள் தருவாங்க. அதுக்காக ஒரு சில ஸ்பெஷலான அந்த வுட்டெல்லாம் வச்சு செய்வாங்க. அதுல சில விதமான சித்திரங்கள்லாம் இருக்கும். எந்த மதத்தை வேணாலும் இருக்கட்டும், அதுல நிறைய விஷயங்களை கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அந்த வாசலுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு கடைக்கு போவோம். கடைக்கு போனா கூட அங்க எந்த அளவுக்கு அவங்க பிரசன்ட் செய்திருக்காங்க, எங்க அந்த முகப்புல அந்த உள்ள போகும்பொழுது ஒரு பத்து கடை இருக்கு. பத்து கடையில எந்த கடைக்குள்ளார நம்ம போவோம் யோசிச்சு பாருங்க. எந்த கடையை அழகாக முன்பக்கம் காமிச்சிருக்காங்களோ அதை வச்சுதான் உள்ள போவோம். பார்த்துருக்கீங்களா? அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? என்னுடைய உள்ளுக்குள்ளாக எப்படி தான் இருந்தாலும் வெளியில எலிவேட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. எலிவேஷன் வீட்டுக்கெல்லாம் சொல்லும்போது அதுக்குன்னே ஆர்கிடெக்ட் இருப்பாங்க. வீடு வேற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க வெளியில இருந்து பார்த்தீங்கன்னா பங்களா மாதிரி இருக்கும் அது. அந்த எலிவேட் பண்றது. எலிவேட் பண்ணும்போது என்னன்னா, தன்னுடைய அற்புதங்களை அது அப்படியே இன்னும் கொஞ்சம் ஏத்தி காமிக்கும். இதுதான் முக்கியமான அதுல இருக்கக்கூடிய ரகசியம். அப்ப எது சரியாக இருக்கணும்னா வாசப்படி. அந்த வாசல் கிளீனா இருக்கணும். அப்ப இந்த மனிதனுக்குள்ளார வருவோம், நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார. அதுல வந்தோம்னு சொன்னோம்னா இங்கெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதுபோல நம்மளுடைய வாசல் எதுவாக இருக்கும்னு பார்த்தோம்னா இந்த மனம்தான். அந்த மனம் எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவிற்கு தான் மற்றவர்கள் என்னை அழகாக பார்ப்பாங்க. நம்ம எல்லோரும் அழகாக இருக்கணும், அழகா ரெப்ரசன்ட் பண்ணணும், இதுதானே ஆசைப்படுறோம். அப்ப எது அழகாக இருக்கணும்னு பார்த்தோம்னா மனம்தான் அழகாக இருக்கணும்.
அந்த மனம்தான் அமைதியாகவும் இருக்கணும். இதை தானே விருப்பப்படுறோம். அப்ப இது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, அப்ப இந்த வாசலை எப்படி நாம வைத்து கொள்ளலாம், அது ஒரு அற்புதமான வாசலாக இருப்பதற்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள்னு சொன்ன உடனே மனசு என்ன யோசிக்குது? நிறைய யோசிக்குது. அந்த நிறைய யோசிக்கும் பொழுது உள்ளுக்குள்ளார வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. அது வர வர எம்டி பண்ணணும். அந்த எம்டி செய்யற வேலையில தான் இன்னும் கொஞ்சம் நமக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய வச்சுக்கிட்டே இருக்கிறது மட்டும் நம்மளுடைய குறிக்கோள் இல்லை. வந்ததை எடுத்து அது தேவையானதை உள்ள வச்சுட்டு தேவையில்லாததையெல்லாம் எடுத்துடவும் கத்துக்கணும். அதுதான் எம்டி மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க தெரியுமா அற்புதமாக நடக்குது? கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அடிக்கடி ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவாங்க. அப்படியே இன்னும் பழைய காலத்துல போங்க. ராஜா காலத்துலலாம் பார்க்கும் பொழுது அவர்கள்லாம் தங்களுடைய அரசுடைய அந்த வலிமையை காமிக்கணும்னு சொன்னோம்னா ஒரு முக்கியமான இடத்த கட்டி வச்சாங்க. அவங்களுக்கு தெரியும் ஜியாகிராஃபிக்கலி இந்த இடத்துல ஒரு விதமான ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பை வந்து ஏற்படுத்தி வைப்பாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இப்ப சொல்லும் பொழுது. என்னங்கிறது பார்த்தோம்னா கோவில்கள். கோவில்கள்னு சொன்னோம்னா எல்லா மதத்தினருக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இந்து மதம், கிறித்துவ மதம், இந்த மாதிரி புத்த மதம், இஸ்லாமியர் மதம், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். அந்தந்த மதத்தினரும், அதாவது அந்தந்த இடத்தினர், மதம் என்று சொல்வதற்கு கூட இல்லை, அந்தந்த இடத்திற்கு தகுந்தாற் போல அவர்கள் அவர்கள் தெரிந்து கொண்ட ஒரு அந்த விஞ்ஞானத்தை, அந்த ஆற்றலை மக்களுக்கு ஸ்ப்ரெட் செய்யணும், எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு முறையில கோவில் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தாங்க. கோவில்னாலே என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய மனதை தான் சொல்லுவோம். இறைவன் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டோம்னா கோவில். இங்க இருக்கக்கூடிய கோவில் என்ன? என்னுடைய மனம். அப்ப அங்க யார் இருக்காங்க? இறைவனே தான் இருக்காங்க. அப்ப இந்த கோவில் எல்லாம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எந்த மதமாக வேணாலும் இருக்கட்டும், அதை மனசுல வச்சுக்கோங்க. இறைவன் ஒன்றுதான். அந்த ஒரு இறைவன் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அமைதியாகவும் அழகாகவும் கருணையாகவும் இருக்காங்க. அன்பு மிக்க. அதுதான் இறைநிலையுடைய தன்மை. vethathiri maharishi அற்புதமான ஒரு வார்த்தையை போடுறாங்க, இறை நிலை அப்படின்னு சொல்றார்.
அது நிலையான தன்மை. எதுல? அந்த அன்பு, கருணை, மகிழ்ச்சி, அமைதி இதெல்லாம் சொல்ல பாருங்க. அதெல்லாம் நிலையான தன்மையாக இருக்கக்கூடியது தான் அந்த இறைநிலை. அந்த இறைவன் வசிக்கும் இடம்தான் கோவில். அப்ப அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னோம்னா, போயிட்டு என்ன செய்யணும் நம்ம? அங்க அமைதியாக இருக்க பழகணும். ஏன் அமைதியாக இருக்கணும்னு தெரியறதா? அங்க எவ்வளோ நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குது. அதை விட அங்க முக்கியமானது ஒன்று, ஆற்றல் பொங்கிக்கிட்டே இருக்கும் அங்கிருந்து. அந்த ஆற்றல் பொங்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆற்றல் நாம வாங்கணும்னா அங்க போய் நின்னுட்டு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடாது. மன்னிக்கணும், இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். யோசிச்சு பாருங்க. நான் செய்ததை தான் நான் சொல்றேன், நீங்க செய்றீங்கன்னு சொல்றதுக்கு இல்ல. ப்ரேயர் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, அது நாம எப்போதுமே ஒரு டிமாண்ட்ஸ் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஒண்ணும் வேண்டாம், அண்ணன் தம்பி தங்கச்சி கிட்ட இல்ல அம்மா அப்பா கிட்ட ஒரு டிமாண்ட் வைக்கும்போது எவ்வளோ பிரச்சனை வருது யோசிச்சு பாருங்க. எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவன் அவங்களுக்கு தெரியாதா இந்த ஜீவனுக்கு என்ன கொடுக்கணுங்கிறதுக்காக? கண்டிப்பாக கொடுக்குறாங்க இல்லையா? அங்க போய் நாம ஏன் டிமாண்ட் வைக்கணும்? சரி, டிமாண்ட் வைக்கிறது தப்பு இல்லை, நீங்க பேசுறது ப்ராக்டிக்கல் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும், ஒத்துக்கிறேன். ஆனா யோசிச்சு பாருங்க, அங்க நம்ம டிமாண்ட் வைக்கும் பொழுது மனசு என்ன செய்யுது? நிறைய யோசிக்க ஆரம்பிச்சது. எந்த டிமாண்ட் வைக்கிறதுன்னே தெரியாது, ப்ரியாரிட்டியில தெரியாது. அவ்வளோ டிமாண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ப்ரேயரை முடிச்ச உடனே இதுக்கும் ப்ரேயர் போட்டுடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் பட்டியலே இருக்கும். இப்போ இந்த பட்டியல் நம்ம கிட்ட இருக்கும்பொழுது மனசு என்ன செய்யும் யோசிச்சு பாருங்க. மனசுல நிறைய ஓட்டங்கள் ஓடிட்டு இருக்கும்பொழுது அமைதி நிலை போயிடும். மைண்டு எம்டியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளார ஒண்ணுமே இல்லாம இருந்ததுன்னா அங்க இருக்கக்கூடிய ஆற்றல் தானாக வந்து சேர்ந்துரும். maharishi சொல்லக்கூடியது அந்த ஒன்று தான். யாருக்கு என்ன தேவை இருக்கின்றதோ அந்த விஷயத்த இறைநிலை எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த கொடுத்துட்டு இருக்க விஷயத்தை நாம அனுபவிச்சுட்டே இருந்தாலே மனம் அழகாகவும் இருக்கும். ஒரு கோவிலுக்குள்ளார போகணும்னு சொன்னோம்னா அந்த அழகையும் அமைதியையும் ஆற்றலையும் தான் நாம ரசிக்கின்றோம். அப்ப அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? அமைதி. எம்டியிங் the mind, அதாவது பிளாங்கா விடணும். அந்த மனதை பிளாங்கா விட்டுக்கிட்டு அந்த கோயிலுக்குள்ளார உள்ள போய் பார்ப்போமே, எப்படி இருக்கும்னு ரசிச்சு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரகசியங்கள், சித்தர் பெருமக்கள் ஏற்படுத்திய ரகசியங்கள் ஒவ்வொரு கோவில்களிலும் இருக்கு.
அவங்க எல்லாம் அதை உணர்ந்தவங்க. அந்த உணர்ந்ததை மக்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல விஷயத்துக்காக ஏற்படுத்திய ஒரு இடம்தான் இது போல கோவில். அப்ப அந்த இடத்துல மைண்டை எம்டியா வச்சுக்க பழகணும்னு சொன்னோம்னா, எல்லாவற்றையும் தெரிந்த அந்த இறைவன் எனக்கு என்ன வேணுமோ கொடுத்துருவாங்க. இப்ப அப்படியே இரண்டாவது பார்ட்டுக்கு வருவோமா? நம்ம என்னெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத இப்ப யோசிச்சு பார்ப்போம். அங்க போய் இருக்கிற கதையெல்லாம் பேசி, ஏன் பார்க்கில் போய் உட்காந்து பேசினா கூட அது முடியும் இல்லையா? அங்க போய் கூட ஏற்கனவே மனசு நிறைய லிஸ்ட் போட்டு டிமாண்ட் வைக்குது. அதோடு இல்லாம இன்னொருத்தவங்களோட சேர்ந்து வேற போவேன். சேர்ந்து போகும்போது தனித்தனியா அவங்கவுங்க வேலையை பார்த்தா பரவாயில்ல, பேசிக்கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் அங்க போகும்பொழுது கண்டாமினேட் செய்யும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. என்னை மட்டும் நான் கண்டாமினேட் செய்யலை, அங்க மற்றவர்களெல்லாம் வந்திருக்கிறாங்க பாருங்க, அந்த அலை அங்க ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விதமான வெவ்வேறு விதமான அலைகள். அந்த அலைகள்ல இந்த அலைந்து கொண்டு இருக்கும் மனம் போய் அந்த அலையும் கெடுக்கு. இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனக்கு சுதந்திரம் இருக்கு, அதுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பேசலாம். ஆனா என்னுடைய சுதந்திரம் இன்னொருத்தவங்களுடைய சுதந்திரத்தை கட் பண்ணக்கூடாது இல்லையா? இது முக்கியமாக நடக்கக்கூடியது. அங்க போய் இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, இந்த நகை நல்லா இருக்கா, ஆண் பெண் இருவருக்குமே நான் சொல்லக்கூடியது. யாரையும் தனியாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது போலெல்லாம் டிஸ்கஷன்ஸ் நம்ம போறோம். எவ்வளவோ யோசிக்கிறோம். சித்தர்கள் அன்று நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, எந்த மதத்தினராக இருந்தாலும் அங்கு போய் பிரேயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அமைதியாக உட்காருவதற்காகவே சில இடங்களை உருவாக்கி வச்சிருந்திருக்காங்க. நீங்க எல்லா இதையும் போயிட்டு நீங்க அந்த கடவுள்களை எல்லாம் வணங்கிட்டு வந்தாலும், பிரேயர்லாம் நீங்க செய்துட்டு வந்தாலும், என்ன மந்திரங்கள்லாம் சொல்லணுமோ சொல்லிட்டு வந்தாலும், கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்க. அந்த உட்காருங்க அப்படிங்கிற சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் உனக்கு அந்த அமைதியும் ஆற்றலையும் கொடுத்தோம் இல்லையா, அது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரசிக்க நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா, அதாவது மனதை எந்த ஒரு எண்ண ஓட்டங்களும் இல்லாமல் அமைதியாக வைக்க நம்ம அந்த இடத்துல பழகணும்னு சொன்னோம்னா, உங்களுக்கு என்னெல்லாம் இப்ப அது கிடைத்ததோ அது உங்களுக்குள்ளாக தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தக்க வச்சுக்கிறதுக்கு அப்ப நம்ம என்ன செய்யணும்? தனியா அமைதியா உட்காரணும்.
மத்தவங்களோட சேர்ந்து உட்காரலாம். அவங்க பக்கத்துல உட்கார்ந்து தான் இருக்கட்டும். நான் என்ன கவனிக்கிறேன்? என்னுடைய கண்களை மூடிக்கொண்டு என்னையே கவனிக்கிறேன். இல்ல கண்ணை கூட திறந்துட்டு இருக்கலாம், பரவாயில்ல. ஆனா எனக்குள்ளாக கொஞ்ச நேரம் பேசாம இருக்கலாம் இல்லையா? அந்த மௌனம் அங்க சாதிக்கலாம் இல்லையா? சில விஷயங்கள் நடக்கலைன்னா மௌனம் சாதிப்போம் வீட்டுல. அதுபோல நாம அந்த இடத்துலயாவது கொஞ்ச நேரம் நம்மளுடைய மௌனத்தை சாதிச்சோம்னு சொன்னோம்னா, அந்த கிடைச்சதெல்லாம் எனக்குள்ளாக மாத்திக்க முடியும். அப்ப மாத்திக்கிட்டதை எடுத்துக்கிட்டு எங்க வருவோம் தெரியுமா? இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க பாருங்க. நீங்க வந்த உடனே வேற எங்கெல்லாம் போக வேண்டாம். இன்னைக்கு நம்ம அங்க போயிட்டு பீச்சுக்கு போவோம், இல்லை வேற எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு ஏதாவது போயிட்டு முடிஞ்சிருவோம். உடனே மாத்திடுறோம் பாருங்க. அந்த அலை இயக்கத்தை அங்க கிடைச்சதை வீட்டுக்கு கொண்டு வாங்க, வீட்டுல கொண்டு வந்து ஸ்ப்ரெட் செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீங்க கொஞ்சம் தாத்தா பாட்டிங்கெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்றதில்ல, சொல்றதுக்கே ஆள் இல்லை. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, போன உடனே நேரா வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்படியே அவங்க கூட வந்திருந்தாலும் எங்கேயாவது நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னா வேண்டாம், வந்துட்டு நீ அதுக்கப்புறம் போன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த விஞ்ஞானம்லாம் தெரியாது. ஆனா சொல்ல மட்டும் செய்வாங்க. ஏன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க, தெரியாது. சொன்னாலும் புரியாதுன்னு கூட வச்சுக்கலாம், ஏத்துக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லலாம். ரகசியம் என்னன்னு பார்த்தோம்னா இதுதான். நம்ம அங்க இருந்து அந்த ஆற்றலெல்லாம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நமக்குள்ளார தக்க வச்சுக்கிட்டு, அந்த தக்க வச்ச அந்த ஆற்றலை வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். அதுக்கு தான் பிரசாதங்கள் அப்படின்லாம் கொடுப்பாங்க. அதை கொண்டு வரும்பொழுது அது வழியாக அது ஒரு எந்திரமா வேலை செய்யுது. அங்க இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை கேரி பண்ணிட்டு வருது. அந்த கேரி செய்துட்டு வந்த விஷயத்த எல்லார்கிட்டையும் நாம ஷேர் பண்றோம். எப்படி அந்த ஒரு பொருள் கேரி பண்றதோ அதே மாதிரி இந்த உடல் கேரி பண்ணுமா இல்லையா? அப்ப அப்ப அந்த ஆற்றல் எல்லாம் இந்த உடலும் கேரி பண்ணிட்டு வரும்போது அது நம்ம வீட்டுக்கு வரும்போது அங்கேயும் ஸ்ப்ரெட் செய்வோம். அப்ப இப்ப எப்படி இருக்குது பாருங்க, மைண்டை அங்க எம்டி பண்றோம். அந்த எம்டி பண்ண மைண்டு வீட்டு வரைக்கும் வருது. வீட்லயும் வந்து எம்டியாக அது இருந்ததுன்னா அப்ப என்ன இருக்கும்? அமைதியாக சூழலை நாம ஏற்படுத்தி எல்லோருக்கிட்டையும் அமைதியை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் என்னெல்லாம் விஷயங்கள் வருதோ அதெல்லாம் ஏத்துக்க ஆரம்பிச்சு. அப்படி ஏத்துக்கிறதுக்கு பழகிறதுக்காக தான் இந்த வாசலை தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பலவிதமான கோவில்களை உருவாக்கி இந்த மனிதனுக்குரிய வாசலை தெளிவாக செய்ய வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால தான் உருவாக்கி வச்சிருக்காங்க. மனமது செம்மையானால் மந்திரம் செவிக்க வேண்டாம். சித்தருடைய பக்க எந்த ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூச்சை நிறுத்தி பழக வேண்டாம், மந்திரங்கள் சொல்ல வேண்டாம், எந்த ஒன்றையும் நீ செய்ய வேண்டாம். ஆனா எப்போது மனமது செம்மையானால், அந்த மனதை செம்மைப்படுத்துவது தான் இந்த வாசல். அந்த வாசல் அழகாக இருக்கட்டும். அப்ப அந்த வாசல் அழகாக இருந்தால் என்ன செய்வாங்க? அழகான நபர்களே நம்மை நோக்கி வருவாங்க. அப்படியே அவங்க கிட்ட தேவையில்லாத இருந்தா கூட இந்த வாசப்படி நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப எந்த வாசல்? இந்த வாசலை தான் நம்ம கவனிக்கணும். நம்ம மற்றவங்களுடைய வாசல்களெல்லாம் கவனிச்சுட்டு இருக்கோம், கவனிப்போம். அங்கிருந்து என்ன தெரியுதோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சிட்ட பிறகு இந்த வாசலை சிறப்பான வாசலாக உருவாக்கி இறைவன் வசிக்கும் வாசலாக அதை மாற்றி நாமும் இறைவனாக மாறலாம். மற்றவர்களையும் இறைவனாகவே நேசிக்க பழகலாம். அவங்கள நாம இறைவனாக நினைக்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் நேசிக்கவாது செய்தோம்னா முடியும். இந்த அறிவு எல்லோருக்கும் வேண்டும். சின்ன வயதுலேருந்தே நாம் பழகணும். குழந்தைகளுக்கும் இது புரியாது அப்படிங்கிறதுக்காக அல்ல, சொல்ல வேண்டிய விதத்துல நாம சொன்னோம்னா குழந்தைகள் வளரும் பொழுதே இந்த வாசலை தூய்மையான வாசலாக வைத்துக் கொள்வாங்க. தன்னுடைய இள வயதுல அப்புறம் எங்கிருந்து தவறுகள் நடக்கும், சமுதாயம் எங்கிருந்து சீர்கெட்டு போகும். அதுக்கு பிறகு நாம நிறைய பேசிட்டு இருக்கோமே சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும்ட்டு, அவசியமே இல்லை. மனதை எம்டி பண்ணுவோம், கிளீனா வச்சுக்குவோம். நல்லது தானாகவே உள்ள வந்துட்டு இருக்கும், அழகாகவும் இருக்கும். அமைதியும் அழகும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் தேவை. அதை ஏற்படுத்துவோம். அற்புதமான ஒரு உலகத்தையே நாம படைக்கலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.